தேர்தல் களத்திலிருந்து விலகும் சோனியா பிரியங்காவுக்கு வழிவிட்டு வெளியேறுகிறாரா? கடந்த புதன்கிழமை ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் தொகுதியிலிருந்து ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்கு மனு தாக்கல் செய்தார் sonia gandhi. இதனால் அவர் தற்போது எம்பியாக உள்ள ரேபரேலி தொகுதியில் priyanka gandhi போட்டியிடுவார் என தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பின்னணி என்ன? 15 மாநிலங்களைச் சேர்ந்த மொத்தம் 56 ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஏப்ரல் மாதம் ஓய்வு பெறுகிறார்கள். பிப்ரவரி 27ஆம் தேதி இந்த இடங்களுக்கான தேர்தலும் நடைபெறவிருக்கிறது. இதற்கு வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் பிப்ரவரி 15. தற்போது ராஜ்யசபாவில் பாஜகவுக்கு 93 எம்பிக்களும், காங்கிரசிலிருந்து 30 எம்பிக்களும், திரிணாமுல் காங்கிரசிலிருந்து 13 எம்பிக்களும், 6 நியமன உறுப்பினர்களும் உள்ளனர். இந்த நிலையில்தான் sonia gandhi ஜெய்ப்பூர் மாநிலங்களவை தொகுதிக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார். முடிவுக்கு வரும் 25 ஆண்டுகால தேர்தல் அரசியல். கடந்த 25 ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிட்டு களத்தில் செயல்பட்ட sonia gandhi தற்போது மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட திட்டமிட்டிருக்கிறார். ஒருவேளை மாநிலங்களவைக்கு sonia gandhi தேர்ந்தெடுக்கப்பட்டால் காந்தி குடும்பத்தில் மாநிலங்களவைக்குள் நுழையும் இரண்டாவது நபர் என்னும் பெருமையை பெறுவார். இதற்கு முன்பு இந்திரா காந்தி மாநிலங்களவை உறுப்பினராக 1964 முதல் 1967 காலகட்டத்தில் பதவி வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. sonia gandhi 1999ஆம் ஆண்டு முதல் தேர்தலில் போட்டியிடத் தொடங்கினார். அதன் பின் 2004ஆம் ஆண்டு முதல் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியிலிருந்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து நடந்த எல்லா தேர்தல்களிலும் அந்த தொகுதியிலிருந்துதான் மக்களவைக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். sonia gandhi இடத்தில் priyanka gandhi. உடல்நலக்குறைவு, வயது மூப்பு காரணமாக மாநிலங்களவைக்கு செல்ல முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல ஆண்டுகளாக சோனியா காந்தியிடம் இருந்த ரேபரேலி தொகுதியில் அவர் மகள் priyanka gandhi களமிறக்கப்படலாம் என தகவல் சொல்லப்படுகிறது. கடந்த தேர்தலில் இந்த தொகுதியில் priyanka gandhi சோனியா காந்திக்காக பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலில் அவர் போட்டியிடுவார் என சொல்லப்படுகிறது. அது உண்மையானால் தன் தேர்தல் அரசியலை பிரியங்கா இங்கிருந்துதான் தொடங்குவார். சோனியா காந்திக்கு அடுத்ததாக rahul gandhi காங்கிரஸை வழிநடத்துவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படி கடந்த 2017ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றார் rahul gandhi. ஆனால் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்ததை அடுத்து rahul gandhi தலைவர் பதவியிலிருந்து விலகினார். அதன்பின் பிரியங்கா காந்திக்கு தலைவர் பதவி கொடுக்கப்படும் என கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் மல்லிகார்ஜுனா கார்கே முன்னிறுத்தப்பட்டார். ஆனால் தற்போது sonia gandhi மக்களவையிலிருந்து மாநிலங்களவைக்கு செல்ல நினைப்பது அவர் அரசியல் திசையை மாற்றும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு விலக நினைக்கிறார் sonia gandhi என்னும் கருத்துக்களும் அடிபடுகிறது. ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா களமிறக்கப்பட்டால் கட்சியில் சோனியாவுக்கு பின் priyanka gandhi என்பது கிட்டத்தட்ட உறுதியாகும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.